இந்த நேச்சுரல் ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தூசியெல்லாம் இல்லாமல் பூச்சி ஏதாவது இருக்கும் நல்லா பார்த்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி தட்டில் வந்து உருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடை சட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. அதாவது நல்ல அடி கனமான பாத்திரமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஹீட் அதிகமாக கிடைக்கும். அப்போ நமக்கு வறுத்து எடுக்க ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நான் உருவி வச்சுருக்க ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். வறுத்துனா சும்மா லைட்டாலாம் வறுத்தெடுக்கிறது கிடையாது. நல்லா கருகருகருன்னு கருப்பாக ஆகுற அளவுக்கு நம்ம இதை வந்து நல்லா வறுத்தெடுக்கிறோம். இந்த ஹேர் டைக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட்டே இந்த கருவேப்பிலை தான். இந்த கருவேப்பிலை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டையை வந்து சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். நம்ம இதை வந்து எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹேர் டை தான் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு போகணுன்றது நினைக்கவே வேண்டாம். நம்ம வெளியில் கிளம்புற நேரம் டக்குன்னு இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிட்டு போகலாம். இதை ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வெளியில் போகும்போதெல்லாம் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிடலாம். இதை கண்டினியூஸ் கண்டினியூஸாக பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் ஹேரில் நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். பாருங்கள் எந்த அளவுக்கு கருகி வந்திருக்குன்ட்டு. சம்டைம்ஸ் இதில் நெருப்பு கூட வந்துடும், நீங்கள் பயந்துராதீங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். கருவேப்பிலை ஒரு பக்கம் அப்படியே வறுபட்டுக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அது முன்னாடி இன்னொரு இன்க்ரீடியன்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது என்னென்னா நெல்லிக்காய் வற்றல் தாங்க. முழு நெல்லிக்காய் வற்றல் வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க. அதை நம்ம வேணா வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் நெல்லிக்காய் வற்றல் வேண்டாம், எனக்கு வந்து நான் பவுட்ரு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நெல்லிக்காய் முழுசாக நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் சூப்பராக கிடைக்கும். அதனால் நான் நெல்லிக்காய் வற்றலாக வாங்கி அதை லைட்டாக தட்டி எடுத்துக்கிறேன் ஒன்று ரெண்டாக. இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம வறுக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக வறுபட்டுரும். முழுசாக போட்டோம்னா உங்களுக்கு சீக்கிரம் வறுபடாது. அதனால் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன் எல்லாத்தையுமே. நம்ம கருவேப்பிலை வறுபட்டுட்டே இருக்கவங்களாட்டி இதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம கருவேப்பிலை எந்த நிலைமையில இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை நல்லாவே வறுபட்டுருக்கு. இப்போ நல்லா இதை நம்ம கிண்டி விடுவோம். இன்னும் கூட நமக்கு வறுபட்டு வரணும். அப்படி தொட்டாலே பவுட்ரு மாதிரி உடையணும். அந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி தட்டி தட்டி விட்டிங்கன்னா நல்லா உடஞ்சிரும், எல்லாமே தூள் தூளாகிடும். இப்போ நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ அதை அப்படியே ஆறட்டும் நல்லா. அது முன்னாடி நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். அடுத்து இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா தட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா நெல்லிக்காய், நெல்லிக்காய் வற்றல், அதை தான் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இது நமக்கு கருவேப்பிலையை வந்து வறுத்தெடுக்கிற மாதிரி ரொம்ப நேரம் ஆகாது. இது வந்து சீக்கிரம் வறுத்தெடுத்துடலாம். நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்திங்கன்னா சட்டு நமக்கு வறுபட்டுரும். இது வந்து நல்லா கருப்பாகிற வரைக்கும் வறுத்தெடுக்கணும்.
இந்த நெல்லிக்காய் வற்றலை தட்டி எடுக்கும்பொழுது நம்ம சீடெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வருது. கருவேப்பிலை வந்து நல்லா ஹேருக்கு வந்து நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். அதே மாதிரி ஆம்லாவும் அப்படி தான். இப்போ இது ரெண்டையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒன்றா ஹேரில் அப்ளை பண்ணும்போது இன்னும் ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நமக்கு வந்து ஹேரில் வந்து நல்ல வந்து கருமையை கொடுக்கும். சீக்கிரம் வந்து நம்ம வெள்ளை முடிகள்லாம் கருமையாக மாறிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இதை வந்து நம்ம தொடர்ந்து ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு வரும்போது ஒரு நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம். இப்போ வந்து நெல்லிக்காயும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது ரெண்டையுமே ஆற வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு நல்லாவே வறுபட்டு வந்திருக்கு. அப்படி தொட்டாலே அப்படியே நொறுங்குது. அந்த அளவுக்கு வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உரலில் கூட போட்டு இடிச்சுக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நைஸாக பவுடர் மாதிரி கிடைக்காது. நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் பொழுது நல்ல ஒரு நைஸ் பவுடர் மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ நாம் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நொறுங்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பாதி தான் அரைப்பட்டிருக்கு. இன்னும் நல்லாவே நைஸாக அரையணும். இப்போ பாருங்கள், நல்ல பவுடர் மாதிரி அரைஞ்சி வந்துருச்சு. ஆனாலும் கூட இதை வந்து நம்ம இப்படி யூஸ் பண்ணாமல் ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். அதில் வந்து நம்ம இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு ஃபைன் பவுடராக கிடைக்கும். அப்போ தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. நர நரன்லாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக நைஸாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஹேருக்கு போக நிறைய மிச்சமே இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, இவ்வளோ வந்திருக்கு நமக்கு. என்ன ஒரு பிளாக் கலராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து என்னுடைய ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ மட்டும் ஒரு சின்ன பவுலில் எடுத்துக்கிறேன்.
கத்தி. ஆ,
ரொம்ப அதிகமாக எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலே போதும். நான் மிச்சம் இருக்கிறத இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். எப்பப்போ எனக்கு தேவையோ அப்பப்போ நான் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிறேன்.
இவ்வளோ பணம் இருக்கு.
இப்போ என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பவுலில் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதில் வந்து நம்ம வந்து அலோவேரா ஜெல் வந்து ஒரு கால் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம். இது வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா சேர்க்க வேண்டியதில்லை. ஆப்ஷனல் தான், இல்லைனா ஸ்கிப்பப் பண்ணிக்கோங்க. இப்போ ஆலோவேரா ஜெல் கால் ஸ்பூன் எடுத்தாச்சு. இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ஆயில், அதாவது கோகோனட் ஆயில் தான் இதில் வந்து சேர்க்குறோம். இந்த ஆயில் சேர்த்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நார்மலாக நீங்கள் தலையில் எப்படி எண்ணெய் வச்சுக்கிறீங்க அதே மாதிரி தான் இருக்கும். எந்த அளவுக்கு ஒரு டார்க் பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். டை கூட இந்த அளவுக்கு இருக்காது, அதை விட ஒரு சூப்பர் கலரில் இருக்குது, ஒரு ஷைனிங்காகவும் இருக்குது பாருங்கள். நீங்கள் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஷைன் இருக்கும் ஹேரில். நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் எப்படி என்னுடைய ஹேர் வந்து ஒரு ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுடலாம். நீங்கள் நெக்ஸ்ட் வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போது தான் இது வந்து தலையிலேருந்து போகும். அது வரைக்கும் இது ஹேர்லேயே அப்படியே இருக்கும். உங்களுடைய நட நரை முடிகள் எல்லாமே மறைஞ்சிரும். ஒரு நரை முடி கூட தெரியாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். ரொம்ப சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இதை வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. பாருங்கள் இதனுடைய கலர் எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலரில் இருக்குது அப்படின்ட்டு. என்னோடய கையில் கொஞ்சம் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு டார்க் கலரில் இருக்குன்ட்டு. இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். உங்களுக்கு என்னுடைய ஹேரில் எங்கெங்கெல்லாம் நரை முடிகள் இருக்கோ அந்த இடத்துல உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் லைவாகவே பாருங்கள். இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது ஹேர் வந்து ஆயிலே இல்லாமல் இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் நினச்ச நேரம் நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் ஒயிட் ஹேர் தெரியுதோ அந்த இடத்துல டச்சப் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் தாராளமாக போயிட்டு வரலாம். வந்துட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணால் தான் அந்த ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறது போகும். அது வரைக்கும் நம்ம ஹேர் வந்து நல்லா பிளாக்காகவே இருக்கும். இப்போ என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு நான் ஒரு கோம்பு வச்சு நல்லா சீவி காட்டுறேன் பாருங்கள். என்னுடைய ஹேர் வந்து எந்த அளவுக்கு ஒரு நேச்சுரலாக நம்ம நார்மலாக வந்து தலையை வாரின மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன தான் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு கையில் தொட்டாலும் கையில் ஒட்டவே ஒட்டாது. அந்தளவுக்கு சூப்பரான ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுங்க. Thank you friends.